நான் சொன்ன கரெக்டாக தான் இருக்கும். நான் சொல்கிறபடி நீ கேளு, சரியா? ம், சரி சரி. ஆமா.
ஏய் இந்தாடி.
என்னங்க?
ஃபோனை எடுத்து பேச ஆரம்பிச்சா வைக்கிறதே இல்லை. அம்மா கிட்ட பேசுறது இல்லை, தம்பி கிட்ட பேசுறது. போ, போய் ஒரு காஃபி போட்டு எடுத்துருவா எனக்கு. சீக்கிரம் போ.
ம், உனக்கு ஒரு பால் பாயசத்தை போட்டுற வேண்டியதுதான்.
என்ன சீக்கிரம், எவ்வளோ நேரம் ஆகும் இன்னும்?
ஆ, அதான் போகிறேங்க.
அம்மாவா தம்பி அம்மா ஃபோனு பேச ஆரம்பிச்சா பொழுது போகிறதே தெரியாது இவளுக்கு.
அது புறம்போக்குடா.
ஏய் ஏய், என்ன சொன்ன இப்போ? என்ன சொன்ன? யாரை பற்றி சொன்ன புறம்போக்குன்னு?
ஏங்க, தம்பி கிட்ட பேசுறேங்க. அங்கே ஒரு புறம்போக்கு நல்லா இருக்குமா, அது பட்டா இல்லடா, அதனால விற்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஓஹோ, அப்படியா? எனக்கு காஃபி வேணாம், ஒன்றும் வேணாம். நான் வெளியே கிளம்புறேன், எடுத்துகிட்டு போ.
ஏங்க, காஃபி வேணாமா? சரி, ஆ, மூடிட்டு போங்க.
என்னடி சொன்ன மறுபடியும்?
ஐயோ, கதவை மூடிட்டு போங்கன்னு சொன்னேன்.
இருக்குடி உனக்கு ஒரு நாள் இருக்கு, வச்சுக்கிறேன்.
பார்க்கலாம்டா, போடா.
ஏய், இப்போ என்ன சொன்ன?
ஐயோ, நேர்ல பார்க்கணும் நாங்க தம்பி. சரி, பார்க்கலாம்டா, போடா, போயிட்டு வாடா சீக்கிரம் அப்படின்னு சொன்னேன்.